அனைவருக்கும் வணக்கம். யான் எமது சத்குருநாதர் சீரடி சாய் பகவானை வணங்கி மகிழ்ந்து மகிழ்ந்து வணங்குகின்றேன். பகவானின் குழந்தைகளாகிய உங்கள் யாவருடைய ஆத்ம உள்ளங்களை லிங்கங்களாக பாவித்து வணங்கி மகிழ்கின்றேன். நாங்கள் இனிவரும் காலத்தில் ஸ்தாபிக்கப்பட உள்ள ஸ்ரீ சாயி சர்வசக்தி சுய விழிப்புணர்வு தியான பீடத்தில் எமது அன்னை மற்றும் நமது அனைவருடைய சத்குருவாக திகழ்கின்ற சீரடி பகவானுடைய பாத கமலத்தில் மானசீகமாக அமர்ந்து கொண்டு பகவானுடைய புனித வேத நூலில் அறிவுறுத்தப்பட்டுள்ள அனைத்து விதமான அற்புத அனுபவ மலையான விளக்க உரைகள், உபதேச பொன்மொழிகள், மேன்மேலும் தனிமனித ஆத்ம மறுமலர்ச்சிக்காக பகவான் அறிவுறுத்திய சுய விழிப்புணர்வு தியான போதனை முறைகள் எல்லாம் மிக ஆழமாக இங்கே அறிவுறுத்தி கொண்டே வருகின்றோம் மேற்கண்ட பல ஆடியோக்களில். ஆகவே நீங்கள் அனைவரும் நான் என்கின்ற அகந்தையின்றி முடிந்தளவு பகவானுடைய உபதேச மொழிகளையும் சாய் சரித்திர பாராயணத்தையும் மேற்கொண்டு உங்களுடைய இயல் வாழ்க்கையில் இறை பண்புகளோடு நீங்கள் உங்களை ஒப்பிட்டு பார்த்து உங்களுக்கென்று ஒரு விதிமுறையை, ஒரு வழிமுறை வகுத்து கொள்ளாமல் இறை பண்புகள் என்ன கூறுகின்றது, பகவானுடைய உபதேச மொழிகள் எதை எடுத்துரைக்கின்றது, ஒரு இகவாழ்வில் இயக்கத்தன்மையில் எவ்வாறெல்லாம் நாம் பயணிக்க வேண்டும், நம்முடைய இலக்கை நோக்கி நாம் எவ்வாறு உழைத்து முன்னேற வேண்டும் என்பதெல்லாம் பகவான் பல்வேறு நிலைகளை, தன்மைகளை சுட்டி காண்பித்து இங்கே மிக ஆழமாக அன்பு குழந்தைகள் என்கின்ற தலைப்பில் அறிவுறுத்தி கொண்டே இருக்கின்றார். அதை ஆழமாக நீங்கள் உள்வாங்கும் போது அதனுடைய நிலையானது ஒரு மிகச்சிறந்த ஒரு சத்திய பாதையை, உயர்ந்த நெறிமுறைகளோடு வாழக்கூடிய தன்மையை நமக்குள் ஏற்படுத்த கூடியதாக அமைகின்றது. ஆகவேதான் பகவானுடைய அனைத்து விஷயங்களையும் மிக ஆழமாக நீங்கள் உற்று நோக்க வேண்டும். அவ்வாறு நீங்கள் உள்வாங்கும் போது எதனோடு ஒப்பிடாமல், ஆராய்ச்சி செய்யாமல், உங்களுடைய சுய லாபத்திற்கு இல்லாமல் உங்களுடைய குணாதிசயங்கள் மாற வேண்டும், எண்ணங்கள் மாற வேண்டும். பகவான் இவ்வாறெல்லாம் இறை பண்புகளை எடுத்துரைக்கின்றாரே, அவ்வாறு வாழ்கின்றோமா? அவ்வாறு வாழாமல் நமக்கென்று ஒரு வழிமுறை வகுத்து கொண்டு அதில் பயணிக்கின்றோமா? நாம் வகுத்து கொள்கின்ற வழிமுறைகள் அனைத்தும் நமக்கு ஏதுவாக இருக்கின்றது. அவ்வாறு நாம் பயணித்தால் அதில் அனைத்தும் நமக்கு உண்மையாக ஒரு மாயை தன்மையை தோற்றுவிக்கும். ஆனால் பகவான் கூறிய இறை பண்புகளோடு நாம் ஒப்பிட்டு பார்த்து பயணித்தோம் என்றால் அங்கே தீர்வானது உழைப்பிற்கு ஏற்றாற் போல தீர்வு மிக அழகாக வெளிப்படும். ஆகவேதான் நம்முடைய அனைத்து விஷயங்களிலும் நாம் இவ்வாறு பயணிக்கலாமா, பயணிக்க கூடாதா, எந்த செயல்களை நாம் முன்னிறுத்தி வாழ்கின்றோம், எதன் மேல் ஆர்வம் கொள்கின்றோம், எவ்வாறு வாழ வேண்டும், நம்முடைய குணாதிசயங்கள் அனைத்தும் நமக்கு நாமே சுய பரிசோதனை மேற்கொள்ள வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். சுய விழிப்புணர்வு இருந்தாலே மிக உயர்ந்த நிலையை அடையலாம் என்று பகவான் கூறுகின்றார். நமக்கு நாமே நம்முடைய எண்ணங்களை, செயல்களை கவனித்து அதில் இருக்கின்ற குறைகளை நிவர்த்தி செய்து நிறைகளுக்கு நமக்கு நாமே ஒரு மதிப்பெண் வழங்கிக் கொள்ள வேண்டும், என்கரேஜ் பண்ணிக்கொள்ள வேண்டும், உற்சாகப்படுத்திக் கொள்ள வேண்டும். நமக்கு நாமே உற்சாகத்தை ஏற்படுத்தி கொண்டு, ஏனெனில் இவ்வாறாக அனைத்தும் நாம இருக்க வேண்டும். நாம் நம்மை தள்ளி சென்று மையத்தில் நின்று கொண்டு நம்மை சாட்சியாக நாம் ஏற்படுத்த உற்று நோக்க வேண்டும். அப்பொழுது நமக்கே புரியும். அதைத்தான் பகவான் கூறுகின்றார். உங்களுடைய எண்ணங்களை கவனிக்கும் பொழுதும் நீங்கள் சாட்சியாளனாக ஆட்சி புரிய வேண்டும். உங்களுடைய செயல்களை, குணாதிசயங்களை எவ்வாறு வாழ்கின்றீர்கள் என்பதை பற்றியெல்லாம் நீங்கள் இன்னொரு ஒரு ஆளாக மையத்தில் நின்று கொண்டு உங்களுடைய எண்ணங்களை, செயல்பாடுகளை, பண்புகளை எவ்வாறு வாழ்கிறீர்கள் என்பதை பற்றியெல்லாம் கவனித்து நீங்கள் உங்களுக்கு நீங்களே சுயமாக சிந்தித்து இவ்வாறு வாழ வேண்டுமா வாழக்கூடாது என்பதெல்லாம் நீங்கள் ஆராய்ந்து பார்த்தீர்களானால் அங்கே மிக அழகாக உங்களுக்குள்ளே ஒரு மிகச்சிறந்த ஒரு ஆசிரியர் மறைந்து கொண்டிருக்கின்றார். ஆகவே அவரே குருவாகவும் இருக்கின்றார். நீங்கள் இவ்வாறு உற்று நோக்கும் பொழுது அங்கே குருவினுடைய வழிகாட்டுதல் மிக ஆழமாக இருக்கின்றது. பகவான் இதனை எதிர்பார்க்கின்றார். நம்முடைய குழந்தைகள் தனக்குத்தானே அனைத்து விஷயங்களையும் வாழ்கின்ற வாழ்க்கை முறைகளையும் ஒரு சிறப்பு தன்மையில் உயர்ந்த நெறிமுறைகளோடு வாழ்கின்றானாம். எவ்வாறு வாழ்கின்றான்? நாம் கூறுகின்ற உபதேச மொழிகளை கடைபிடித்து அதனோடு ஒப்பிட்டு பார்த்து வாழ முயற்சிக்கின்றானா? இவ்வாறெல்லாம் பகவான் மிக ஆழமாக உற்று நோக்கி கொண்டு நமக்கு தேவையான விஷயங்களை, நம்முடைய இடர்பாடுகளை, நமக்கு தெளிவில்லாத தன்மையில் அவரும் தானும் நம்மோடு பயணித்து ஒரு தெளிவை ஏற்படுத்தி மிகச்சிறந்த ஒரு உயர்ந்த பண்புள்ள நல்ல செயல்களை செய்யக்கூடிய நம் இலக்கை நோக்கி எந்த ஒரு தேவையற்ற கீழான தன்மையிலும் நாம் சென்று பிறரை காயப்படுத்தி பிறருடைய உழைப்பை நாம் கையாண்டு விட்டு இலக்கை நோக்கி முன்னேறாமல் மிக நல்ல தன்மையில் யாருடைய நிலையிலும் நாம் அவர்களை மனதை காயப்படுத்தாமல் செல்வதற்குரிய அனைத்து வழிமுறைகளையும் ஒரு உந்து சக்தியாக பகவான் நமக்குள் இருந்து கொண்டு நம்முடைய செயல்பாடுகளையும் எண்ணங்களையும் நம்முடைய குணங்களையும் கவனித்து அவர் மாற்ற முயற்சிக்கின்றார். இதற்குத்தான் பகவான் பரிபூரண சரணாகதியை பற்றி மிக ஆழமாக எடுத்திருக்கின்றார். கள்ளம் கபடமில்லாது என்னிடம் எந்த விஷயத்தை மேற்கொண்டாலும் கூறிவிட்டு செல்லுங்கள் என்று பகவான் கூறுகின்றார். வேறு ஒன்றுமே இல்லை எமது குழந்தைகளை, வேறு ஒன்றுமே இல்லை. ஆன்மீகம் என்பது நம்மை நாமே கவனித்தல், சுய விழிப்புணர்வோடு இருப்பதை ஆன்மீகம் என்று பகவான் கூறுகின்றார். நம்மை நாம் பண்படுத்தி கொண்டு நம்முடைய செயலை, சொல்லை, மனதை கவனித்து கவனிக்கும் போது சாட்சியாக நின்று கொண்டு கவனித்தல் அனைத்து நிலைகளிலும் ஒரு கட்டுக்குள் வந்து தேவையற்ற முற்பிறவி எண்ணங்களாக இருந்தாலும் சரி, கர்மவினை பதிவுகள் கூட எண்ணங்களாக இங்கே ஆட்சி புரிகின்றது. நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயலும் நம்முடைய கடந்து வந்த பிறவினுடைய சாராம்சமும், பிறந்தது முதல் தற்போதைய வரை நீங்கள் ஈர்த்து வைத்திருக்கின்ற அனைத்து காட்சிகளும் சொற்களும் செயல்பாடுகளும் விரும்பின அனைத்து விஷயங்களும் தான் இப்பொழுது நீங்கள் வாழ்ந்து வருகின்றீர்கள். உங்களுடைய வாழ்க்கையானது நீங்கள் திட்டமிட்டு உள்வாங்கிய விஷயமே. எதனை உள்வாங்குகின்றீர்களோ அதனைத்தான் வெளியிடுகின்றீர்கள். இதற்குத்தான் பகவான் கூறுகிறார், இங்கே விழிப்புணர்வு மிக அவசியமாகின்றது. இங்கேதான் பகவான் கூறுகின்றார், இந்த விஷயத்தில், உள்வாங்குகின்ற விஷயத்தில், நீங்கள் காணுகின்ற விஷயத்தில், எண்ணுகின்ற எண்ணத்தில், செய்கின்ற செயல்பாடுகளில் உங்களுடைய பண்புகளை நீங்கள் கண்டிப்பாக இவையெல்லாம் நீங்கள் கவனித்து உங்களுக்கு நீங்களே ஒரு முழுமைத்தன்மையோடு விழிப்புணர்வோடு நீங்கள் கவனித்தால் ஒரு ஆசிரியராக நீங்கள் உங்களுக்கு நீங்களே வடிவமைத்துக் கொள்ள முடியும். ஒரு குருவின் தன்மை உங்களுக்குள் வந்துவிடும். என்றைக்கு நீங்கள் நான் அல்ல அனைத்தும் செய்வது அவனே என்று வார்த்தையாக இல்லாமல் உணர்ந்து சிந்தித்து செயல்பட ஆரம்பிக்கிறீர்களோ, உணர்வுபூர்வமாக நீங்கள் அந்த விஷயத்தை ஏற்றுக்கொண்டு நடைமுறைப்படுத்தி வாழ்கின்றீர்களோ அந்த நிலையே அனுபூதி என்பது. இங்கே எந்த விஷயமும் வார்த்தைகள் அல்ல, வார்த்தைகளை விட்டுவிட்டு அதில் பொதிந்திருக்கின்ற முழுமை தன்மையை, அந்த சொற்களில் இருக்கின்ற மறந்திருக்கின்ற உட்கருத்தை புரிந்து கொண்டு, சத்தியம் என்பது வார்த்தை கிடையாது. நாம் செய்கின்ற செயல்பாடுகளில், எண்ணங்களில், பண்புகளில் உயர்ந்த நெறிமுறைகளோடு வாழக்கூடிய தன்மையில் நாம் மாற்றிக்கொண்டு இவ்வாறாகத்தான் வாழ்வேன், எவர் நோக்கினும் யார் எதனை சொன்னாலும் என்னுடைய உயர்ந்த நெறிமுறைகளை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், சரியான பாதையில் சத்திய பாதையில் நடப்பேன் என்கின்ற வைராகியத்தை மேற்கொண்டு வாழ்ந்தீர்களேயானால் கண்டிப்பாக அங்கே சத்தியமாக அது கருதப்படுகின்றது. அதனைத்தான் பகவான் போதிக்கின்றார். அனைத்து உம்மிடமே இருக்கின்றது. யான் எவ்வளவு பலம் கொண்டு உங்களை வழிநடத்தினாலும் உங்களுக்குள் அந்த ஆளுமை தன்மையும் ஏற்றுக்கொள்கின்ற மனப்பக்குவமும் இவ்வாறாகத்தான் பகவானுடைய உபதேச மொழிகளை கடைபிடித்து நடப்பேன் என்கின்ற அந்த உந்து சக்தியும் விடாமுயற்சியும் வைராகியம் என்கின்ற தன்மையில் நீங்கள் உட்புகுத்தி கொண்டு எம்மை ஏற்றுக்கொண்டால் மட்டுமே என்னுடைய முழுமை தன்மை முழுமையாக வெளிப்பட்டு உங்களை உருவாக்க முடியும் என்று பகவான் கூறுகின்றார். எமது குழந்தைகளை, ஆன்மீகம் என்பது வேற ஒன்றுமே இல்லை. நம்மை நாம் கவனித்து நம்முடைய எதிர்மறை எண்ணங்களை, செயல்பாடுகளை முழுமையாக உற்று நோக்கி கவனித்து வாழ்ந்தாலே போதுமானது. இந்த விஷயத்தை தான் குரு செய்கின்றார். ஆகவே இந்த விஷயங்களை கடைபிடிக்க முடியாவிட்டால் முழுமையாக சரணாகதி அடைந்து குருவின் தன்மையில் அனைத்தும் எளிதாக மாறுகின்றது. பகவான் அதனை பார்க்கின்றார். தம்முடைய குழந்தை ஒரு நல்ல விஷயாதிபதியாக இருந்தாலும் கூட சில விஷயங்கள் கோட்டை விடுகின்றானே, இவன் நம்மிடம் அனைத்தும் ஒப்படைத்து விட்டானே, குற்றமுறைகளோடு வாழ்கின்றேன் என்கின்ற தன்மையும் வெளிப்படையாக ஒப்படைத்து விட்டான் என்பதை போல் அவர் பார்த்து எப்படியாவது நம் குழந்தையை மாற்ற வேண்டும், ஏனெனில் நம்மிடம் சரணாகதி அடைந்து விட்டான், வெளிப்படையாக கூறியும் விட்டான், கள்ளம் கபடமில்லாத நம்மிடம் இறைஞ்சி கேட்கின்றானே, எம்முடைய சத்குருவே சாயப்பாவை எம்முடைய நிறைகளை ஏற்றுக்கொண்டு குறைகளுக்கு நான் தான் காரணம், என்னுடைய கர்ம வினைகளுக்கு நான் தான் காரணம், நான் இவ்வாறாக சிந்திக்கின்றேன், செயல்படுகின்றேனே, என்னுடைய மனம் முழுவதும் தேவையற்ற எண்ணங்கள் ஆட்படுத்துகின்றதே, இதற்கு என்ன காரணம்? தயவு செய்து நீங்கள் அனைத்தையும் உற்று நோக்கி வழிநடத்தக்கூடிய வள்ளல் பெருமானாக இருக்கின்றீரே, கண்டிப்பாக நீங்கள் என்னை உற்று நோக்கி வழிநடத்துங்கள் என்று நாம் மன்றாடி இறைஞ்சி கேட்க வேண்டும். இதுதான் பிரார்த்தனையாக இருக்க வேண்டும். பிரார்த்தனை என்பது நம்முடைய சொல்லில், நம்முடைய செயலில், நம் குணங்களில், பண்புகளின் அடிப்படையில் இவையெல்லாம் மாற வேண்டும் என்கின்ற தன்மையில் நீங்கள் பிரார்த்தித்தால் கண்டிப்பாக இந்த விஷயம்தான் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் புரட்டி போடுகின்றது எமது குழந்தைகளை. இதை நீங்கள் உள்ளத்தை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய சொல், நம்முடைய செயல், நம்முடைய மனம் ஆகியன ஒரே நேர்கோட்டில் இயங்கினால் அங்கே அனைத்தும் சரியாக மாறுகின்றது. நம்முடைய சிந்தனை சித்தத்தில் சிதம்பரன் வச்சிருக்கின்றான். இவையெல்லாம் ஒரு மிக ஒழுக்கமான ஒழுங்கியலாக வெளிப்பட்டால் கண்டிப்பாக சித்தம் தெளிவடையும். நாம் செய்கின்ற செயலால் சித்தம் மாசுபடுகின்றது, எண்ணங்களால் மாசுபடுகின்றது. தேவையில்லாத எண்ணங்களால் என்ன வார்த்தைகள் பேசுகின்றோமோ அந்த தேவையற்ற வார்த்தைகளால் சித்தம் மாசுபடுகின்றது. காமம், லோபம், மதம், ஆச்சரியம், அகங்காரம், அகந்தை, புறங்கூறுதல், வஞ்சகம், யாரையும் அரவணைத்து போகாத ஒரு தன்மை, ஏற்றுக்கொள்ளாத தன்மை, நீதி நேர்மை கடைபிடிக்காத தன்மை, இவையெல்லாம் தான் நம்முடைய சித்தம் தெளிவடையாமல் ஒரு மிகச்சிறந்த ஒரு தன்மையை நமக்குள் ஏற்படுத்திக் கொள்ளாமல் நமக்கு நாமே தடுப்பு சுவராக இருக்கின்றோம். உயர்ந்த ஒரு தன்மைக்கு நாம் செல்லக்கூடியதும் செல்லாமல் இருப்பதும் நம்முடைய கையில் இருக்கின்றது. இதற்குத்தான் பகவான் கூறுகின்றார், அனைத்தையும் உங்களுடைய சொல்லை, செயலை, குணாதிசயங்களை மாற்ற வேண்டும் குருநாதரே என்று நாம் வேண்டிக் கொள்ள வேண்டும், பிரார்த்தனை செய்து கொள்ள வேண்டும். இவ்வாறாக இணக்கமான முறையில் பிரார்த்தனையை விடுங்கள், இணக்கமான முறையில் நம்முடைய வாழ்வியல் தன்மைகளை, நம்முடைய பழக்க வழக்கங்களை விடாமல் துரத்திக் கொண்டிருக்கும் மாயை சக்திகளை, நம்முடைய எண்ணங்களால் நாம் ஆட்படுத்துகின்ற தேவையற்ற தன்மைகளை, நான் இவ்வாறு நடந்து கொள்கின்றேனே, இவ்வாறு பேசுகின்றேனே, எவ்வளவு கட்டுப்படுத்தியும் என்னை கட்டுப்படுத்தி ஆண்டாலும் தேவையற்ற வன்முறையான சொற்கள் என்னை வந்தடைகின்றதை நான் கோபித்துக் கொள்கின்றேனே, யாரையும் அரவணைக்க முடியவில்லையே, இவ்வாறெல்லாம் நம்முடைய தேவையற்ற குணாதிசயங்களை, பண்புகளை, செயல்களை கூறி இவையெல்லாம் மாற வேண்டும் என்னுடைய சாயப்பாவை கண்டிப்பாக மாற்றுங்கள் என்று நம்புகின்றேன். மிகச்சிறந்த உற்று நோக்கியாக எங்களை வழிநடத்தக்கூடிய மிகச்சிறந்த குரு நீங்கள் தானே பகவானே. நல்லதும் கெட்டதும் என்னுடைய தாட்சியும் உயர்வும் நீங்கள் தானே. நீங்கள் எமது குருவாக இருந்த பிறகும் நான் இவ்வாறு செய்யலாமா? யான் இவ்வாறாக இருக்கின்றேனே, எண்ணங்களில் மிக அழுக்கான மாசுபட்ட ஒரு எண்ணங்கள் இருக்கின்றது, என்னுடைய செயல் சரியில்லையே என்று இவ்வாறாக இணக்கமாக பேசி அனைத்தையும் மாற்ற வேண்டும் என்கின்ற ரீதியில் நீங்கள் பகவானுடைய பாத கமலத்தில் முறையிட்டால் கண்டிப்பாக பகவான் இந்த இடத்தில் மிகவும் உற்சாகமாக இன்னும் வீரியமாக அவருடைய ஆற்றல் நமக்குள் உருவேற்றிக் கொண்டு நம்மை மிகச்சிறந்த ஒரு பாதை வழிநடத்தும். இதை உணர்ந்து கூறுகின்றேன். ஆகவே இவையெல்லாம் மாறினாலே பகவானுடைய பேராற்றல் நமக்குள் வியாபித்து நம்முடைய அனைத்து நிலைகளையும் கவனித்து தேவைப்படுகின்ற அனைத்தையும் பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு நிலையில் அது நம்மை வழிநடத்துகின்றது. ஆகவே இங்கே நமக்கு என்ன தேவைப்படுகின்றதோ அது அனைத்தும் பகவானுக்கு தெரியும். நாம் கேட்டுத்தான் பெற வேண்டும் என்பதில்லை. எமது குழந்தைகளை கண்டிப்பாக நாம் கேட்காமலேயே பகவான் அனைத்தையும் வழங்கிவிடுவார். எவ்வாறு என்றால், நான் என்கின்ற அகந்தையை விடுத்துவிட்டு உளப்பூர்வமாக ஆத்மார்த்தமான அன்பினால் பிணைத்து கொண்டு நம்முடைய அனைத்து நிலைகளையும் அதனுடைய எதிர்மறைகளையும் முழுவதுமாக கூறி சரணாகதி செய்துவிட்டால், பரிபூரணமாக நாம் சரணாகதி அடைந்துவிட்டால் அதன் பிறகு நம்முடைய சொல்லும் செயலும் இயக்கத்தன்மையும் இயங்கப் போவதும் நமக்கு நாமே உயர்ந்த நெறிமுறைகளை பின்பற்றக்கூடிய ஒரு வலிமை உள்ள ஒரு மனித உயிராக நம்மை மாற்றிக்கொள்ள முடியும்.
அவ்வாறு நம்மை உருவாக்க பகவான் கண்டிப்பாக நமக்கு உருவேற்றிக் கொண்டு நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்வார். இதற்குத்தான் பகவான் கூறுகின்றார். ஆகவே இப்பொழுது பகவான் இன்னொன்றையும் இங்கே எடுத்துரைக்க முன்வந்திருக்கின்றார். சுற்றத்தாரோடு நாம் எவ்வாறு இருக்க வேண்டும், அவர்கள் நம்முடைய வாழ்வில் பிறருடைய தன்மையானது நம்மை எந்த நிலைக்கு அழைத்து செல்கின்றது, நாம் மற்ற மனிதர்களோடு எவ்வாறு நாம் இணக்கமாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் பற்றி இங்கே பார்ப்போம். எமது குழந்தைகளை இறைவனே பிறப்பால் ஏற்படுத்தி கொடுக்கும் பந்தங்கள் தான் சுற்றமாக கருதப்படுகின்றது. சுற்றங்கள் என்பது ஓர் கருவிலிருந்து உதிப்பதால் பாசம், அன்பு, பிணைப்பு என்பது அனைவருக்கும் இருக்கும் என்பது உங்களுக்கு தெரியும். பந்த பாசங்களுக்கு அடிமைப்பட்டு வாழ்வதுதான் உலக வாழ்க்கையாக எடுத்துக்கொள்ளப்படுகின்றது எமது குழந்தைகளை என்று பகவான் கூறுகின்றார். இது மனிதருக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிர்களுக்கும் பொருந்துகின்றது. தாயையும் தந்தையையும் குழந்தைகளுக்கு செய்ய வேண்டியதை கடமைகளாக செய்ய வைக்கின்றார் இறைவன். அவ்வாறு பந்தங்களில் நுழையாமல் இறைவனை தேடுபவர்களும் பெற்றோருக்கு கடமை செய்ய வேண்டிய கடமைகளை செய்துதான் தீர வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். உங்களுடைய கடமைகளை கண்டிப்பாக செய்தே ஆக வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஞானிகள் பந்த பாசங்களை துறந்துதான் இறைவனை தேட வேண்டும் என்று அவசியமில்லை என்று கூறுகின்றார்களாம். இறைவனை தேடும் முயற்சியிலேயே உறவாக இருந்தாலும் சரி, நட்பாக இருந்தாலும் சரி, எல்லோரும் மனிதர்கள் தான் எமது குழந்தைகளை. இந்த உண்மை உணர்ந்து கொண்டாலே போதும் என்று பகவான் கூறுகின்றார். சித்த புருஷர்களும் ஞானிகளும் நீங்கள் அனைத்தையும் துறந்து ஆதி ஆற்றலை அடைய வேண்டாம். உங்களுடைய இக வாழ்வில் இயக்க முறைகளிலே நீங்கள் அனைத்தையும் உற்று நோக்கி உங்களை நீங்களே ஒரு சிறந்த உயிராக மடைமாற்றம் செய்து கொள்ள முடியும். ஆகவே அனைத்தையும் துறக்க வேண்டாம் என்று கூறுகின்றனர். பல்வேறு புனித வேத நூல்களில் இவ்வாறாகத்தான் கூறியிருக்கிறார்கள். ஆகவே உங்களுடைய தாயாக இருந்தாலும் சரி, தாரமாக இருந்தாலும் சரி, அவளும் ஒரு ஜீவன், ஒரு உயிராக உணர்ந்து பிணைப்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினார் பகவான். பிறப்பிலிருந்து இறப்பு வரை துணையாக வருவது இறைவன் மட்டுமே என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். இங்கே சில வரிகளை நாம் அடிக்கடி உச்சரிப்பது உண்டு. வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ என்று கண்ணதாசன் அவர்கள் அவருடைய பாடல் வரிகளில் இவ்வாறாக இந்த கருத்தை தெளிவுபடுத்தியிருக்கின்றார்.
ஆதிசங்கரரும் தனது பாடலில் இவ்வாறாக இந்த கருத்தையே மீண்டும் தெளிவுபடுத்தி விளக்குகின்றார். பொருள் சேரும் வரைதான் சுற்றத்தின் அன்பு, முதுமை வந்தாலே அதுவும் மறைந்திடுமை, யாவரும் ஒதுங்கியே செல்வதும் மெய்யே ஏனென எவருமே வினவிடாரோ என்று ஆதிசங்கர் இதனை அறிவுறுத்தியிருக்கின்றார். நம் சொந்தங்கள் கூட நம்மை காத்து நிற்கலாம், இருந்தாலும் எதிர்பார்ப்பு இருக்கக்கூடாது என்பதை நாம் அறியும் பாடமாக, உணரும் பாடமாக இருக்க வேண்டும் என்று இங்கே கூறப்படுகின்றது. ஆகவேதான் நவசக்தியின் அதிர்வினை உணர்ந்து அதனை வாழ்வியல் முறையாக்கினால் ஆனந்தம் கிட்டுமல்லவா என்று இங்கே பகவான் கேட்கின்றார். நவகிரகமும் நவதுவாரமும் மனிதனுடைய இரு தன்மைகளில் மனித உடல் ஆட்சி செய்கின்றது. இவ்விரு தன்மையையும் இணைக்கின்றவள் ஆதிசக்தியாக இருக்கின்றார் என்று கூறுகின்றார். ஆகவே நாம் அந்த ஆதிசக்தியினுடைய சொரூபத்தில் குருவாக இருக்கின்றார். குருவை தொழுதாலே அனைத்து கிரக தோஷங்களும் விலகி வாழ்வில் உயரிய நிலை அடைய முடியும் என்பது இங்கே நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய ஒன்றாக கருதப்படுகின்றது. ஆகவேதான் இயற்கையின் அசைவில் உறைந்திருக்கின்ற மூலத்தை அறிந்து கொள்ள இறையின் திருவடியை பற்றி கொள்ளும் கணம் கூட, அதாவது வனமும் காடு என்று கூறுகின்றார்கள். அந்த காடு கூட ஒரு தனமாக கருதப்படுகின்றது என்று பகவான் கூறுகின்றார். அதனால்தான் இறை ஞானத்தை தேடி செல்பவர்களுடைய தன்மையானது அவர்கள் வனத்தில் இருந்தாலும் ஒவ்வொருடைய உள் சூழ்நிலை பக்குவத்தால் வளமையுடன் வந்ததாக கூறப்படுகின்றது. அவர்கள் தன்னுடைய இருப்பிடத்தை விட்டு வானாந்திர தேசத்துக்கு சென்றாலும் அங்கே இருக்கின்ற சூழலும் அவருக்கு மிக உயர்ந்த ஒரு நிலையை அறிவுறுத்தி பேரானந்தத்தை தருகின்றது. ஆகவே வனமும் தனமே என்று இங்கே பகவான் கூறுகின்றார். நீங்கள் இவையெல்லாம் உணர்ந்து நிலையற்ற வாழ்வை பற்றி கொள்ள வேண்டாம், உங்களுக்குள் இருக்கின்ற அழியாத மூலத்தை பற்றுவீராக என்று இங்கே பகவான் தெளிவுபடுத்துகின்றார். அதாவது பெற்றோர் வைத்த பெயரும் பிணமென்று மாறுது, விரும்பி அணிந்த துணியும் கந்தல் என்று ஆகுது, பாடுபட்ட சேர்த்த சொத்தும் வாரிசிடம் சேருது, கூடி வாழ்ந்த மனைவி கூடவே சாகுது, கூடவே சாகுது, ஓடி ஓடி உழைத்த உடம்பு உயிரை விட்டு கிடக்குது, உயிர் கொடுப்பேன் என்றதெல்லாம் ஊமையாகி நிற்குது, சொந்தம் என்று சொல்வதெல்லாம் உனக்கு சொந்தமில்லை என் மகனே என்று கூறுகின்றார். நீ வந்த இந்த உலகில் அவன் தந்த உடம்பில் சொந்தம் என்பது ஏதடா, தங்கி செல்லும் வழிபோக்கனே என்று பகவான் கூறுகின்றார். எதற்கும் எதுவும் நிரந்தரமில்லை. ஆகவே பற்றி கொண்டு வாழாதீர்கள். நிலையில்லாத எந்த வஸ்துவையும் பற்றி கொண்டு வாழாதீர்கள். நிலையான உன்னுள் இருக்கும் அழியாத மூலத்தை பற்றுவீராக என்று பகவான் இங்கே மிக ஆழமாக கூறுகின்றார். ஆகவே நீங்கள் நல்லவர் நட்பை பற்றி சில விஷயங்களை பகவான் கூறுகின்றார். உன் நண்பனை பற்றி சொல், யான் உன்னை பற்றி கூறுகிறேன் என்று சில வாக்கியமும் உண்மையாகின்றது. நல்ல பழக்கங்களை அனுபவித்து அறிய வேண்டும், தீய பழக்கங்களை கேட்டவுடன் விட்டுவிட வேண்டும் என்று பகவான் கூறுகின்றார். ஆனாலும் ஒரு கையில் விரல்கள் ஒன்று போல இருப்பதில்லையே. பல நல்ல குணங்கள் இருந்தாலும் நண்பரிடம் சில தீய அல்லது நம்மால் ஏற்றுக்கொள்ள முடியாத பழக்கங்களும் இருக்கலாம் அல்லவா? உதாரணமாக புகைப்பிடிப்பது போன்றவை மிகுந்த திருத்தப்பட வேண்டிய ஒன்று, திருந்த வேண்டிய ஒன்றாக கருதப்படுகிறது. நம் கடமையும் கூட. திருந்த வேண்டியது அவன் கடமை. பழகும் நண்பர்களிடம் பல நல்ல குணங்களும் சில தீய குணங்களும் இருந்தாலும் உங்கள் நட்பை தொடர்ந்து கொண்டே இருங்கள் என்று பகவான் கூறுகின்றார். அந்த தீய குணங்களை வெல்ல முடியும் என்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கும் வரையில் நட்பு என்னும் உறவில்லாத பிணைப்பை இறைவன் நமக்கு காட்டுகிறார் என்று பகவான் கூறுகின்றார். சுற்றம் விளக்குவதற்கு கடினமானது, நட்பு விளக்குவதற்கு சுலபமானது. சுற்றத்துடன் பாசம் என்பது இருக்கும், நட்புடன் சந்தோஷம் என்பது இருக்கும். சில நல்லவர்களையும் இறைவன் நம்முடைய வாழ்க்கை பாதையில் நமக்கு காட்டுகின்றார். அந்த நட்பை நல்ல விஷயங்களில் பயன்படுத்தி கொண்டு அனைத்தும் நாம் ஒரு உயர்ந்த நிலைமையோடு வாழ்வது நம்மிடமே இருக்கின்றது என்று பகவான் கூறுகின்றார். ஆதிசங்கரர் கூறுவதை கேட்போமாக. இங்கே நல்லவர் தொடர்பினால் பற்றுமே விலகும், பற்றின்மை வந்தால் மயக்கமே களையும், மயக்கமே நீங்கிட மெய்யே புரியும், மெய்யினை உணர்ந்தால் பேரின்பம் காண்பாய் என்று கடைசியாக இங்கே கூறப்படுகின்றது. ஆகவே அனைத்தும் மிக ஆழமாக பகவான் கூறிக்கொண்டே இருக்கின்றார். எவ்வாறு சுற்றம் இருக்கும், எவ்வாறு பழக வேண்டும், அதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்ன என்பதை பற்றி பகவான் மிக ஆழமாக எடுத்துரைக்கிறார். ஆகவே ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் உள்வாங்கும் போது நான் என்கின்ற அகந்தையின்றி சிறு குழந்தையாக உள்வாங்கி பாருங்கள். பகவானோடு ஆழமாக உங்களை பிணைத்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பிணைதலும் ஆத்மார்த்தமான அன்பும் வைராகியமும் நம்பிக்கை பொறுமையுமே நம்முடைய அனைத்து நிலைகளையும் மாற்றக்கூடிய சக்தியை தருவதற்குரிய வழிமுறையாக அமைகின்றது. ஆகவே மீண்டும் மீண்டும் நிலைமாறாத தன்மையில் நாம் பகவானுடைய சமூகத்தில் நிலைத்திருப்போம். பகவானை பணிவோம். அண்ட சராசரமெங்கும் சாந்தி நிலவ நம்ம அனைவரும் துணையாக இருப்போம். வாழ்க வளமுடன், நலமுடன் வாழ்க. Omsairam. அல்லாஹ் மாலிக். நன்றி, வணக்கம்.
Sai. Sai.